TVK கட்சி நடத்திட்டு இருக்கிற விஜய் அவர்களும் சரி, ஆதவும் சரி, புஸ்ஸியை வந்து காணாவே போயிட்டார், புஸ்ஸுன்னு ஆயிட்டாரு, அவரை விட்டுருவோம். ஆனால் அதிக பிரசங்கத்தனம் ஆதவ் அவர்கள் இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிகள் சொல்றவர் வந்து ஏன் நேரம் குடும்பத்தில் ஒவ்வொருத்தரையும் கூட்டு வந்து அவர் வீட்டில் வச்சு அவர் சொன்ன நிதியை வழங்கியிருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் அவர் வீட்டில் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருந்துருக்கலாமே. அவங்களுக்கு அதான் 16 நாள் முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு எதுக்காக 16 நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க? 16 நாள் முடிஞ்சு என்னத்தை புடுங்குனீங்கன்னு நான் கேட்குறேன். என்னத்தை புடுங்குனீங்க சொல்லுங்க? 16 நாள் முடிஞ்சிச்சு, யாராவது ஒரு ஃபேமிலியை உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு ஆறுதல் சொல்லியிருப்பீங்களா சொல்லுங்க?
அதாவது எப்படி தமிழகம்
மக்களை ஒரு பேராபத்துல விளை வச்சிங்களோ அதே மாதிரி தமிழக போலீசார் அவர்களையும் நீங்க வந்து ஒரு அவமானப்படுத்திருக்கீங்க. நீங்க இந்த எலெக்ஷன் டைம்ல நெருங்குறதுனால இந்த மாதிரி பணம் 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 நீங்களும் வந்து அந்த பண அரசியல் பண்றது வந்து மிக மோசமான ஒரு செயலாக தான் வந்து பார்க்கப்படுது.
அது
தாய் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் பொலிட்டிக்கல் லீடர் சேனல் சார்பாக வணக்கம்.
விஜய் வந்து 12 மணிக்கு வரேன்னு சொன்னார். அங்கே நாமக்கல்லே 12 மணிக்கு மேலே தான் போய் சேர்ந்தார். வண்டி எல்லாம் முன்னாடிலாம் டிராஃபிக் ஆயிடுச்சா சார், அதனால் ஜாம் ஆயிடுச்சு. முன்னாடியே பொறுமையாக தான் வண்டி வந்துச்சு. போகும்போது ஒரு 7:15 இருக்கும் சார். 7:15 டு 8 மணிக்குள்ளே இருக்கும். அந்த கேப்பில் வண்டி விஜய் பேசிகிட்டு இருக்க முன்னாடியே, விஜய் சார் இருக்கார்ல, அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி 25 மணி முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பின்னாடி வரவும் பின்னாடி வர கேப்பில் நாங்கள் ஒரு சந்து இருந்துச்சு. எல்லாம் கூட்ட நெரிசல் தாங்க முடியாமல் சந்துக்குள்ளெல்லாம் போனாங்க. சந்துக்குள்ளே போகும்போது ஐஸ் வண்டிகளெல்லாம் அங்கே நிறைய போட்டு வச்சுட்டாங்க. யாரும் நகர முடியல. அந்த கேப்பில் வந்து இதெல்லாம் இந்த சம்பவம் நடந்துச்சு சார். அதில் வந்து நிறைய ஒரு லேடிஸே ஒரு 30 பேர் 40 பேர் இருந்தாங்க. குழந்தைங்க வந்து ஐஸ் வண்டி மேலே ஏற்றி விட்டோம். மூச்சு திணறல், மூச்சு விட முடியல, அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒரு ஏற்றி விட்டோம். எங்கள் அண்ணன் வந்து அந்த என்னை ஒரு சின்ன காலி இடம் மாதிரி இருந்துச்சு. தம்பி வந்து கூட்டத்தில் மாட்டிக்கிட்டான். தம்பியை வந்து எங்கள் அண்ணன் இழுத்துட்டு போய் நான் வந்து ஒரு கார் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டேன். அந்த அதுக்கு முன்னாடி வந்து வண்டி இருந்துச்சு சார். அந்த வண்டி வந்து விழுந்துருச்சு. ஒருத்தவங்க ஒருத்தவங்களா உளுந்து உளுந்து எல்லாம் அடிபட்டுட்டாங்க. எல்லாம் விஜய் எந்திரி வெளியே கூட வரல. ஆனால் அப்போ அந்த கேப்பில் வெளியே யாரும் இல்லை. அது அந்த பேசுகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இருக்கும். அந்த அந்த அப்போ நடந்தது. பின்னாடி 25 அடி முன்னாடி போங்கன்னு சொல்லவும் எல்லாம் பின்னாடி வந்துட்டாங்க. பின்னாடி வந்து அந்த கேப்பில் நடந்த சம்பவம் இது.
அங்கே வந்து ஒரு 10:30 மணி 11 மணிக்கெல்லாம் போனோங்க சார். அப்புறமேலு வந்து ஒரு 3 மணிக்காட்ட வருவாங்க, 4 மணிக்காட்ட வருவாங்க. நாங்கள் 4 மணிக்கு மேலே வந்து ரொம்ப கும்பலாயிருச்சுங்க சார். கும்பலாயிருச்சு. ஒரு 6 மணி ஆச்சு. என்னால் முடியல. என்னை விட்டுருங்க, நான் வெளியில் போகிறேன் வெளியில் போகிறேன் அப்படின்னு கயிறு கட்டியிருந்தேன் ரெண்டு பக்கம். இந்த பக்கம் இருக்கிறவங்க கயிறை எடுத்து விடுமா, அந்த அம்மானால முடியல, மயக்கம் வருதுங்கிறாங்க, வெளியில் போயிருட்டோம் அப்படின்னு. அப்புறமேல அந்த பக்கம் போய் நின்று, அந்த பக்கம் போய் அங்கிட்டு வந்து வெளியில் போகிறதுக்கே நீ விடலிங்க. வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாருன்னு
யார் விடல?
அதுதான் அந்த மஞ்சள் துணி முடியல, நவரவே முடியல என்னால. இங்கிட்டு நவர முடியல, இங்கிட்டு நவர முடியல. எனக்கு மயக்கமா வருது, என்னால நிக்க முடியல, என்னை விட்டுருங்க, தொண்டையெல்லாம் வறண்டு போகுது, எனக்கு ஒரு மாதிரியா ஆகுது, நான் செத்துருவேன், இதுக்குள்ள நின்னாலும் செத்துருவேன், யாரையும் பார்க்கல, நான் வெளியில போறேன் அப்படின்னு விடவே இல்லை. அப்புறமேலு வந்து வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாருன்னு விஜய் மேல நின்று பேசுவாருங்க. அந்த காரு போச்சு, காரு போச்சு. அப்புறம் பின்னாடியே ஒரு கருப்பு கலரு அந்த காரு போச்சு. அவ்வளவுதான் தெரியும். போட்டு நறுக்கு நறுக்குன்னு எல்லாம் தள்ளி, மூச்சே விட முடியலண்ணா, மூச்சே விட முடியல.
வெற்றி கழகத்துக்கு வெற்றி, நீதி வெல்லும். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை CBI விசாரணைக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு. நீதி வெல்லும் என விஜய் கருத்து. CBI விசாரணை கண்காணிக்க உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் எக்ஸ் தளத்தில் விஜய் கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் எக்ஸ் தளத்தில் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து CBI விசாரணை மாற்றப்பட்டதுக்கு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசலோட விபத்து ஆனோடனே நான் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்ட நெரிசலோட விபத்தை விஜய் அவர்கள் சரியாக வந்து அரசியல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். எக்ஸாக்டாக விஜய் அவர்கள் வந்து அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து தெள்ள தெளிவாக அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசியலை வந்து பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கண்டன போராட்டத்தில் விஜய் அவர்கள் வந்து சிபிஐக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இருக்கு.
இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த 24 பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க. சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து CBIக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே CBI தானே.
அதே சிபிஐ RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் TVK சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
அவங்க வந்து என்ன வேணுமோ பண்ணலாம் சிபிஐ வச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றத்தை வச்சிருக்காரு. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சிபிஐயும் பாஜகவும் ஒண்ணு, அவங்கள வச்சு என்ன வேணுமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி திமுக அரசு வந்து பல விஷயங்கள்ல வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லும் போதெல்லாம் இவங்க அரசியலுக்கு வந்தோடனே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. அதை வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க. TVK அவங்களோட கையால் ஆகாத தனம் செயல்பாட்டை ரொம்ப குறிக்குது. அதிக பிரசங்கித்தனம் ஆதவ் அர்ஜுன் சாரா இருக்கட்டும், விஜய் அவர்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் இன்னும் மக்களை பார்க்கல. அப்புறம் நேற்று தினம் வந்து அவர் ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. வந்து அவங்களுக்கு ஒதுக்குன நிதிகள் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம், அவங்க வந்து விட மாட்டேங்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோம், 16 நாளாக நாங்கள் எதுவும் பேசல, எங்களை பேச விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர்களை தாக்கியிருக்காரு.
ஆனா எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி என்னன்னா, கரூர் மாவட்டத்துல நாங்க நுழையும் பொழுது அந்த பார்டர்லயே அந்த பாலத்துக்கிட்ட என்ன கொஞ்சம் பேச விடுங்க சார், நீங்க சன் டிவின்னு தெரியும், என்ன பேச விடுங்க.
அதான் சார், தீர்ப்பை பத்தி சொல்லுங்க. இன்னைக்கு முக்கியமா தீர்ப்பை பத்தி இல்ல, தீர்ப்பை பத்தி இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பேச விடுறதுக்கு எனக்கு எல்லாம் சொந்தம் இருக்கு எனக்கு. ஸோ நீங்க தடுக்காதீங்க.
தடுக்கல.
எங்களுக்கு 15 நாளா நாங்க பேசாம இருக்கிறோம். நாங்க உண்மையை சொல்லணும்.
இல்ல, சம்பவம் நடந்தது போன மாசம்.
நாங்க பேசிக்கிறோம்.
நீங்க உச்ச நீதிமன்றத்துல வந்ததுக்கு அப்புறம் வந்து பேசுறீங்க.
சார் நாங்க பேசுறோம் சார், நாங்க பேசணும்னு நினைக்கிறோம். இவரை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. எதுக்காக நீங்க இப்படி தடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
தடுக்கலனா நீங்க.
நீங்க அலோவ் பண்ணுங்க, நாங்க பேசுறதை கேட்கிறோம், நீங்க அமைதியா இருங்க.
அதிக பிரசங்கித்தனம் ஆதவ் அவர்கள் இன்னும் இதுவரையிலும் கிட்டத்தட்ட இத்தனை நாட்கள் ஆச்சு, இன்னும் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான திட்டங்கள் தான் போட்டுட்டு இருக்காங்களே தவிர மக்களை சந்திக்கிறதுக்கான எந்த ஒரு திட்டமும் இதுவரையிலும் அவங்க சரியான முறையில பயன்படுத்தப்படல அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னமும் போலீஸ் தரப்புல எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல, நாங்கள் அங்கே போனால் வந்து மண்டபம் கிடைக்கல, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்களே தவிர குறை மட்டுமே சொல்லி அரசியல் பண்ற ஒரு தற்குறிங்க அப்படிதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தா, உண்மையா சொல்றேன், இவங்க நினைச்சிருந்தா இந்த 41 குடும்பங்கள்லயும் ஒவ்வொருத்தரா அவர் ஒரு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அவரோட நிதியை வந்து தனிப்பட்ட முறையில கொடுத்துருக்கலாம். ஏன் இதுவரையிலும் விஜய் அவர்கள் செய்யல? இல்ல அவங்க கட்சியில யாருமே இல்லையா? அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இதை பண்ணியிருக்க முடியும். அவங்களுக்கு இப்ப வந்து கண்டிப்பா ஒரு ஆறுதல் தேவை. எல்லா அனைத்து கட்சியினரும் போய் ஆறுதல் சொல்றாங்கல்ல, போறாங்கல்ல, உங்க கட்சியில இருந்து ஆறுதலுக்கு எல்லாம் வார்த்தைகளா சொல்லிட்டு இப்ப வந்து நீங்க வந்து திமுகவை எந்த அளவுக்கு கீழே தள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம, அதாவது திமுகவை தள்ளுறதுக்காக திமுக வந்து போற்றியோ சாடியோ பேசுறதுனால இங்க பிரயோஜனம் கிடையாது. பட் நீங்க ஏன் இன்னமும் இந்த அரசியலை பண்றீங்க? அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ இமீடியட்டா அதை செஞ்சுட்டு உங்களோட அரசியல் வேலைகளை பார்க்கலாம். இதுவரையிலும் அது செய்யல. இன்னமும் எப்படிலாம் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரு அதிக பிரசங்கித்தன ஆதவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிபிஐ வந்து காலத்தை தாழ்த்துறதுக்காக போடுற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல், அதுதான் சிபிஐ வழக்கு அப்படின்னாரு. இப்ப என்ன, எதுக்காக வந்து நீங்க வந்து சிபிஐ எதை காலத்தை தள்ளுங்கிறதுக்காக நீங்க சிபிஐ, அப்ப நீங்க இந்த அரசியலை வந்து இன்னும் எலெக்ஷன் வரலும் நீடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால மட்டும்தான் தெள்ள தெளிவா தெரியறது தான் இந்த நாடகம். அதாவது நீங்க நடிகர் அரசியல் பண்றீங்களோ இல்லையோ, நாடக அரசியலை தெள்ள தெளிவா 100% ஸ்ட்ராட்டஜிக்கல் பண்றீங்க. உங்க கூட, அதாவது விஜய் கூட இருக்க நபர்கள் அனைவருமே வந்து பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிகள் வந்து மக்கள் பாதிக்கப்படுற அளவுல நல்லாவே பண்றாங்க. அது நல்லாவே தெரியுது. என்னோட கருத்துல ஒரே ஒரு கருத்து என்னன்னா, இதுவரையிலும் ஏன் வந்து தலைவர் விஜய் அவர்களா, அதாவது டிவிகே தலைவர்னு சொல்ல முடியாது, TVK கட்சி நடத்திட்டு இருக்கிற விஜய் அவர்களும் சரி, ஆதவும் சரி, புஸ்ஸியை வந்து காணாவே போயிட்டார், புஸ்ஸுன்னு ஆயிட்டாரு, அவரை விட்டுருவோம். ஆனா அதிக பிரசங்கத்தனம் ஆதவ் அவர்கள் இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிகள் சொல்றவர் வந்து ஏன் நேரம் குடும்பத்துல ஒவ்வொருத்தரையும் கூட்டு வந்து அவர் வீட்டுல வச்சு அவர் சொன்ன நிதியை வழங்கியிருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் அவர் வீட்டுல கூப்பிட்டு வச்சு பண்ணியிருந்துருக்கலாமே, ஏன் இது வரலாம் அவர் பண்ணல? எவ்வளவோ பேர் சொல்லிட்டாங்க, ஒரு கொடியை வந்து அரக்கம்பத்துல பறக்க விடுவோம் அப்படின்ட்டு. பஸ்ல ஆயுத பூஜை கொண்டாடின நீங்க இன்னும் கொடியை வந்து அரக்கம்பத்துல பறக்க விடல. அவங்களுக்கு அதான் 16 நாள் முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு. எதுக்காக 16 நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க? 16 நாள் முடிஞ்சு என்னத்தை புடுங்குனீங்கன்னு நான் கேக்குறேன். என்னத்தை புடுங்குனீங்க சொல்லுங்க? 16 நாள் முடிஞ்சிச்சு, யாராவது ஒரு ஃபேமிலியை உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு ஆறுதல் சொல்லியிருப்பீங்களா சொல்லுங்க? இன்னும் உங்களோட கட்சி நபர்கள் போய் இந்த மாதிரி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கியிருக்கீங்க. அதுல ஒரு 2 பேர் வந்து எனக்கு வந்து நான் வந்து அன்னாடுங்காச்சு, ஆல்ரெடி நான் நிறைய இழந்துட்டேன், இன்னும் வந்து என்னால இழக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்குறதா சொல்லி கோர்ட்ல வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து வீடியோவா வெளியிட்டு இருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான அரசியல் வந்து நீங்க முன்னெடுக்கிறீங்க? அதாவது எந்த ஒரு கொள்கையும் கிடையாத தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிகள், அதாவது ரொம்ப ஒரு ஆபத்தான ஸ்ட்ராட்டஜிகளை வந்து சொல்லிட்டு இருக்க உங்க கூட இருக்க நபர்கள் அனைவருக்கும் நான் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம், பொலிட்டிக்கல் லீடர் சார்பா சொல்றது என்ன அப்படின்னா, தயவு செய்து மக்களுக்கு என்ன நன்மை செய்யணுமோ அதை வந்து சித்தாந்தமா நீங்க பேசணும், சரிங்களா? என்ன நடக்குமோ, என்ன வந்து மக்கள் நலனுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே முன்னெடுத்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான அரசியலில் வந்து முன்னெடுப்பீங்களே தவிர இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும் அது மட்டுமே ஒரு கொள்கையா வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க அரசியலுக்கு அன்பிட் தான். தயவு செஞ்சு இந்த ஆதவு, புஸ்ஸி ஆனந்த் இந்த மாதிரி ஆளுங்களை வந்து கூட வச்சுக்கிட்டு உங்களோட கொள்கை, அதாவது உங்க கொள்கையே தப்பு, உங்க கூட இன்னும் தப்பா இருக்க கொள்கையை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் வந்து தமிழக வெற்றி கழகமே இருக்காது, அடியோட போயிடும். உங்களெல்லாம் கம்பேர் பண்ணல திரு சீமான் அவர்கள் எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு தோணுது. ஏன்னா அவராவது இயற்கையை நோக்கி ஓடிட்டு இருக்காரு. ஆனா நீங்க உண்மையா சொல்றேன், செயற்கையோட சேர்த்து மக்களை வந்து காவு வாங்கிட்டு இருக்கிறத தான் உங்களோட வேலையா பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இனிமேலாவது திருந்துங்க. இந்த சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு வருங்கிறது நம்ம பார்க்க போறோம். ஆனா மத்திய அரசை, அதாவது எப்படி தமிழக மக்களை ஒரு பேராபத்துல விளைவிச்சிங்களோ அதே மாதிரி தமிழக போலீசார் அவர்களையும் நீங்க வந்து ஒரு அவமானப்படுத்திருக்கீங்க. அதுல ஏற்பட்டதுதான் அந்த சிபிஐ வழக்கு. இந்த சிபிஐ வழக்கு வந்து வெற்றி அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டாடுற விஷயம் வந்து எல்லாத்துக்குமே கொண்டாட்டம் தான் உங்களுக்கு. இது எப்படி, இது என்ன மனநிலைமையில இருக்கு TVK அப்படிங்கிறது சர்ப்ரைஸாவே இருக்கு. 2026 தேர்தலில் கண்டிப்பா நீங்க வந்து வருவீங்க. வருவீங்க மீன்ஸ் என்னன்னா ஆட்சியெல்லாம் வரமாட்டீங்க, அந்த கனவு காண்டிட்டு இருக்காதீங்க. என்னன்னா நீங்க கண்டிப்பா அரசியல்ல வந்து மக்களை மறுபடியும் சந்திப்பீங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, அதாவது ஒரு குடும்பத்துக்கு 5000 மாதம் ஆனா அந்த இறந்தவர்கள் குடும்பத்துக்கு 5000 நிதி உதவியும் இன்சூரன்ஸும் வாழ்நாள் முழுவதும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் உங்க கட்சியை சார்ந்த நபர்கள் ஒருத்தர் வந்து அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா இது வந்து செயல்முறைக்கு ஒத்து வராது, சரிங்களா? நீங்க என்னன்னா ஒரே அமௌண்ட்டா கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிசினஸை பண்ணி கொடுக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கலாமே தவிர நீங்க இந்த எலெக்ஷன் டைம்ல நெருங்குறதுனால இந்த மாதிரி பணம் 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 நீங்களும் வந்து அந்த பண அரசியல் பண்றது வந்து மிக மோசமான ஒரு செயலாக தான் வந்து பார்க்கப்படுது. இந்த சிபிஐ விசாரணை வந்து எத்தனையோ கேசஸ் வந்து சிபிஐ விசாரணை, கள்ளக்குறிச்சி விபத்தா இருக்கட்டும், டாக்டரா கனவு கொண்டுகிட்டு இருந்த அனிதா மரணமா இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி எண்ணற்ற வழக்குகள் வந்து சிபிஐக்கு போயிருக்கு. அந்த சிபிஐ வழக்கெல்லாம் இன்னமும் போயிட்டு தான் இருக்கே தவிர எந்த ஒன்றும் முற்றுப்புள்ளி அடையல. ஆனா ஒரு விஷயம் வந்து அதிக பிரசங்கத்தான ஆதவ் அவர்கள் சொல்லியிருப்பாரு, என்னன்னா இந்த சிபிஐ வழக்கு வந்து இழுத்துக்கிட்டு போறதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த இழுத்துக்கிட்டு போறதுக்காக, அதாவது இந்த தமிழ்நாடு அரசு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களோட திட்டங்கள் வந்து ஸ்பாயில் ஆயிரும், உங்களோட திட்டுத்தனத்தை வந்து வெளிக்காட்டிடுவாங்க, அதை கொண்டு வந்துட்டா நம்ம டோட்டல் வாஷ் அவுட் ஆயிரும் அப்படின்னு நினைச்சு சிபிஐக்கு வந்து நீங்க போயிருக்கீங்க. சிபிஐக்கு வந்து கோர்ட் உத்தரவு தான் விட்டுருக்காங்க. சிபிஐ ரிசல்ட் என்ன வருதுங்கிறது தெரியாதுல்ல. கண்டிப்பா வெயிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் வந்து இந்த சிபிஐக்கு மாத்துறதுக்கு கண்டிப்பா என்ன நடந்ததோ அந்த நிகழ்வு வந்து கண்டிப்பா மக்கள் மத்தியில வெளிச்சத்துக்கு வரும். ஏன்னு கேட்டா எல்லா ஃபுட்டேஜும் காண்பிக்கப்பட்டாச்சு, கிட்டத்தட்ட என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத காமிச்சாச்சு. உங்களோட வாகனத்தோட கேமராக்களோட ஃபுட்டேஜ் நீங்க இன்னும் கொடுக்கல, அதே மாதிரி மக்களுக்கு சொன்ன நிதியுதவி நீங்க இன்னும் கொடுக்கல, மக்களை போய் சந்திக்கல, ஆறுதலும் நீங்க இன்னும் சொல்லல. இப்படிலாம் இருக்க கட்டத்துல சிபிஐ வழக்கு வந்து வெற்றி அப்படின்னு சொல்லி கொண்டாடுற விஷயம் வந்து ரொம்பவே ஒரு மோசமான காலகட்டமா பார்க்கப்படுது. இது போன்ற அரசியல் வேரோடு அழிக்கப்படணுமே தவிர அதுக்கு வளர்றதுக்கான தண்ணி ஊத்துதலா யார் இருந்தாலும் அது தவறு தான். தமிழக மக்களுக்கு அது ஒரு பேர் அழுக்கு தான். நன்றி. POLITICAL LEADER TRICHY.